இங்கே முக்கால்வாசி மக்கள் அவங்களோட சோம்பேறித்தனத்தினால தோற்று போகல. அவங்க எதனால் தோற்று போகிறாங்கன்னா, திடீர்னு ஒரே நேரத்தில் மொத்த வாழ்க்கையும் மாற்றணும்னு நினைக்கிறாங்க, அதனால தான். ஆனால் ஜப்பான் வேறு வழியில் யோசிச்சிச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம் and welcome to Timeless Wisdom Tamil channel. ஒரு நொடி உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு பெரிய பெரிய கனவுகள், பெரிய பெரிய ஆசைகள் இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் அதுக்கான பிளானாக நீங்கள் பெரிய பெரிய விஷயங்களை உடனே மாற்றணும்னு நினைக்கிறீங்க. எப்படின்னா, நாளையிலேருந்து தினமும் காலங்காத்தால் எழுந்திரிக்கணும், நல்ல ஹெல்த்தியான உணவு மட்டும்தான் சாப்பிடணும், நம்ம வேலையிலையோ படிப்புலையோ பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணணும், தேவையில்லாத பொருட்களை வாங்கி பணத்தை செலவழிக்காமல் சேர்த்து வைக்கணும், இப்படியெல்லாம் பிளான் வச்சுருப்பீங்க. முதல் நாள் பயங்கரமாக எனர்ஜெட்டிக்காக அதை பண்ணுவீங்க. ரெண்டாவது நாள் கொஞ்சம் பரவாயில்ல. மூணாவது நாள் இத்தனை விஷயங்களையும் பண்ணணுமேன்னு நினைக்கிறதே பாரமாக இருக்கும். ஏழாவது நாள், அதாவது அந்த வாரம் முடியும் போது இதில் ஒன்று கூட பண்ணாமல் மொத்தமாக மூட்டை கட்டி ஒரு ஓரமாக வச்சிடுவீங்க. இந்த மாதிரி எப்போல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இதே தான் நடக்கும். ஆனால் இது எதுவும் உங்கள் தப்பில்லை. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ஜப்பானே உடைஞ்சு போச்சு. ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் அழிக்கப்பட்டுச்சு, மக்களோட வாழ்வாதாரம் போயிடுச்சு, நாடே கதி கலங்கி சோகத்தால் மூழ்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலைமை எல்லாத்தையும் அவங்க ஒரே வருஷத்தில் சரி செய்ய நினைக்கல. ஆனால் ஒரு நாள் தவறாமல் தினமும் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சரி செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. ஜப்பான் மக்கள் இதை கெய்சன்னு சொல்லுவாங்க. இதில் கெய் அப்படிங்கிறது மாற்றம், ஜென் அப்படிங்கிறது நல்லது. அதாவது தொடர்ந்து ஒரு நாள் தவறாமல் சின்ன சின்ன நல்ல மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் சேர்த்துக்கிட்டே வர்றது தான் கெய்சன். இது மோட்டிவேஷன் இல்லை, ப்ரெஷர் போட தேவையில்லை, நம்ம ப்ராக்ரெஸ், அதாவது எவ்வளோ முன்னேறி இருக்கோம்னு பார்க்க தேவையில்லை. ஜப்பானில் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற ஒரு சாதாரண ஒர்க்கர் இருந்தாராம். அவரோட வேலை என்னென்னா, அங்கே இருக்க எல்லா மிஷின்ஸ்க்கும் போல்ட்டை டைட் பண்ணணும். அது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் அந்த போல்ட்டை டைட் பண்ணுற ஸ்பீடை ஒரு ஒரு செகண்டாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தார். ஒரு செகண்ட் யூஸ்லெஸ்ஸாக தெரியலாம், ஆனால் பல மாதங்கள் கழித்து அந்த ஃபேக்ட்ரியோட உற்பத்தி அதிகமாக இருந்துச்சு, ஸ்ட்ரெஸ் கம்மியாக இருந்துச்சு, மிஸ்டேக்ஸும் பெருசாக வரல. இதுதான் கைசன். சில பேர் இதை ஒவ்வொரு நாளும் ஒன் பர்சன்ட் பெட்டர் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜப்பான் மக்கள் அது ஒரு நம்பராக தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கல. தினமும் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணணும், அவ்வளோதான். எந்த அளவுக்கு சின்ன சேஞ்ச்னா உங்களால் அதை ஸ்கிப்பே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு சின்ன சேஞ்ச். இது ஒரு சாதாரண சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சின்ன சேஞ்ச். இதுதான் சீக்ரெட். பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னா அதுக்கு பெரிய எஃபோர்ட் போடணும்னு அவசியம் இல்லை. எஸ்கேப் ஆக முடியாத அளவுக்கு சின்ன எஃபோர்ட் போட்டாலே போதும். புக்ஸ் படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்க தினமும் இருபது பக்கம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. இப்போது கைசன் என்ன சொல்லுதுன்னா, இருபது பக்கங்கள்லாம் வேண்டாம், ஒரே ஒரு பேராகிராஃப் மட்டும் தினமும் தவறாமல் படித்தாலே போதும்னு சொல்லுது. தினமும் அஞ்சு கிலோமீட்டர் ஓடணுங்கிறது தான் உங்கள் கோல்னா அதுக்கு கைசன் என்ன சொல்லுது தெரியுமா? தவறாமல் உங்கள் ஷூஸை எடுத்து தினமும் ஃபஸ்ட்டு போடுங்க, அதுவே போதும்னு சொல்லுது. ஏன்னா ஒன்ஸ் அந்த ஷூஸை காலில் போட்டாலே உடனே கழட்டணும்னு தோணாது. அஞ்சு கிலோமீட்டர் இல்லைனாலும் அரை கிலோமீட்டராவது ஓடலான்னு தோணும். அதுவே நீங்கள் அதை தவறாமல் பண்ணும்போது நாளடைவில் உங்கள் கோலுக்கு பக்கத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்த்துடும். நாம் நம்ம வாழ்க்கையை உடனே மாற்றிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் கைசன் என்ன சொல்லுதுன்னா, எவ்வளோ சின்னதாக ஒரு விஷயத்தை அமைச்சா அதை அவாய்ட் பண்ணாமல் செய்வீங்க அப்படிங்கிறத கேட்குது. ஏன்னா சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது நம்ம மைண்டுக்கு ஷாக்கை கொடுக்காது, நம்ம மூளையையும் அது தடுக்காது. இதனால தான் ரொம்ப மோசமான நாளில் கூட கைசன் ஒர்க் அவுட் ஆகும். சரி, அப்போது இன்றைக்கி நைட் ஒரு புது லைஃப்பை பிளான் பண்ணாதீங்க. ஒரு சின்ன குட்டி இம்ப்ரூவ்மெண்ட்டை மட்டும் சூஸ் பண்ணி நாளையிலேருந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சின்னதாக இருக்கணும். இது ஒரு மொக்க விஷயமா ஈஸியாக பண்ணிடலான்னு தோன்ற மாதிரியான விஷயமா இருக்கணும். அதையே ஏழு நாளைக்கு தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு உடனடியாக ஒரு திருப்பு முனை, அதாவது ஒரு பிரேக் த்ரூ தேவையில்லை. உங்களுக்கு தேவையானது ரைட் டைரக்ஷன், அதாவது சரியான திசை. கைசன் உங்களை வேகமாக போக சொல்லலை, நிறுத்தாமல் தொடர்ந்து போக சொல்லுது. இப்படி தான் சத்தம் இல்லாமல் பெரிய ஆரவாரம் இல்லாமல் ஜப்பான் மக்கள் முன்னேறினாங்க. இந்த கைசன் ஐடியா உங்களுக்கு மனசில் நல்லா பதிஞ்சுதுன்னா வெயிட் பண்ணுங்க. அடுத்த வாரமும் இதே மாதிரி ஒரு ஜாப்பனீஸ் விஸ்டம் சீக்ரெட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டை சூஸ் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிமெம்பர், காலம் மாறலாம், ஆனால் ஞானம் நிலைத்திருக்கும். இதுதான் Timeless Wisdom. நன்றி.